யார் சாமி இவரு ஒரு அமைச்சரையே திணற விடுற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காரு. இப்படி வந்து ஒரு செய்தியாளரை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பல்லாவரம் பகுதியை சேர்ந்த நிறைய பேர் வந்து வாந்தி பேதி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. ஆனா அவங்க எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க குடிச்ச தண்ணீர்ல கழிவு நீர் வந்து கலந்துருக்கு, இதனாலதான் இவங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்குன்னு இது மாதிரி ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தினால 2 பேர் உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற செய்தி வந்திருக்குங்க. இந்த ஒரு செய்தி தான் எல்லாத்துக்குமே பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்படி இருக்கும்போது பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல பாக்குறதுக்காண்டி அமைச்சர் அன்பரசன் அவர்கள் வந்திருக்காரு. அந்த சமயத்துல ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்திருக்காரு. அதுல அவர் பேசின விதம் தான் எல்லாத்துக்குமே பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்குங்க. அவர்கிட்ட இந்த இஷ்யூவை பத்தி கேட்டிருக்காங்க. இதுக்கு இவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, குடிநீர்லலாம் கழிவுநீர் கலக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி கலந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இதனால பாதிப்பு 20 பேருக்கு மட்டும் ஏற்பட்டிருக்காது, இன்னும் நிறைய பேர் 300 பேருக்கு மேல இந்த விஷயத்தினால பாதிப்பு அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா எல்லாரும் தானே தண்ணி குடிச்சிருப்பாங்க, வெறும் 20 பேர் மட்டுமா தண்ணி குடிச்சிருப்பாங்க? அதனால இந்த விஷயத்த பார்க்கும்போது இவங்க சாப்பிட்டது ஏதாவது சேராம இருந்திருக்கும். ஏன்னா நான் கூட ஒரு சில பேரை கேட்டேன், அவங்க கூட மீன் சாப்பிட்டேன் அது சாப்பிட்டேன்னு சொன்னாங்க, இதனால கூட இந்த இஷ்யூஸ் வந்திருக்குன்னு இது மாதிரி அலட்சியமா பதில் சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் ஒரு செய்தியாளர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, நார்மலா இந்த மாதிரி மழைக்காலங்கள்ல நோய் பரவாம இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி அந்த இடங்கள்ல தண்ணி நிறைய இருக்க இடங்கள்ல வந்து குளோரின் வந்து போடுவாங்க. ஆனா நீங்க வந்து அதை போடலையே, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதெல்லாம் எல்லாம் போட்டிருக்கோம், நீங்க தானே சொன்னீங்க குளோரினுக்கு பதில் மைதா மாவை போட்டிருக்கோன்னு. குளோரின் என்ன விலை? ஒரு கிலோ 10-15 ரூபா தான். இதே மைதா மாவு 40 ரூபாய்க்கு விற்கிது. அப்படி இருக்கும்போது மைதா மாவு எதுக்கு நாங்க போட போறோம்னு இது மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. அப்ப அந்த செய்தியாளர் வந்து அந்த அமைச்சரை மடக்கிற மாதிரி ஒரு சூப்பரான கொஸ்டின் வந்து கேட்டிருக்காருங்க. என்னன்னா, சரி ப்ளீச்சிங் பவுடர் ஒரு கிலோ 15 ரூபான்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு கொட்டேஷன்ல ப்ளீச்சிங் பவுடர் ஒரு கிலோ 55 ரூபான்னு எழுதிருக்கீங்க, இதுக்கான காரணத்தை சொல்லுங்கன்னு கரெக்டான கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு. உடனே அதுக்கு அமைச்சர் வந்து பதில் சொல்லாம அப்படிலாம் இல்லையே அப்படிலாம் போடலையே அப்படின்னு அந்த ஒரு கொஸ்டினுக்கு அப்படியே மழுப்பி பதில் சொல்லிட்டு போயிட்டாருங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம அன்பரசன் அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயம் நடந்ததுக்கு மக்களும் ஒரு காரணம் அப்படின்னு மக்கள் மேல பழிய போட்டிருக்காருங்க. ஏன்னா அந்த பகுதியில போய் பாருங்க, மக்கள் கொஞ்சமாவது அந்த இடத்த சுகாதாரமா வச்சிருக்காங்க, டப்பாவை போடுறேன் குப்பையை போடுறேன்னு குப்பை மாதிரி வச்சிருக்காங்க. இதனாலதான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வருதுன்னு அநியாயமா மக்கள் மேல வந்து பழிய போட்டிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு தான் பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து சரியா பிடி பிடின்னு பிடிச்சிட்டாரு. இப்ப இதை பத்தி ட்விட்டர்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப குடிநீர்ல வந்து கழிவுநீர் கலக்கல அப்படின்னா அப்ப நீங்க ஒரு விஷயம் பண்ணுங்க, டைரக்டா போய் அந்த பகுதி மக்கள் எப்படி அந்த குடிநீரை வந்து குடிச்சாங்களோ அதே மாதிரி அமைச்சராகிய நீங்களும் திமுக நிர்வாகிகளும் சேர்ந்து அந்த தண்ணியை குடிங்க, அதுக்கப்புறம் நாங்க நம்புறோம் குடிநீர்ல வந்து கழிவுநீர் கலக்கல, நாங்க வந்து சும்மா தான் சொல்றோம்னு சொல்லி அப்ப நம்புறோம். நீங்க அந்த தண்ணியவே குடிக்காம அப்படிலாம் கலக்கவே இல்லை அப்படின்னு மக்கள் மேல பழிய போட்டீங்க அப்படின்னா இதை எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்? நீங்க பண்றது பெரிய தவறு அப்படின்னு annamalai அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.